கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் லூக்கா 7ஆம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் தம்முடைய வார்த்தையெல்லாம் ஜனங்களுடைய காதுகள் கேட்கும்படி சொல்லி முடித்த பின்பு, ஒரு பெர்ஃபெக்ட் கம்யூனிகேஷனை குறித்து இங்கே லூக்கா எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் அவர் கேளுங்க கேட்காம போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காம, மனிதர்களுடைய காதுகளிலே அந்த செய்திகள் போகி விழும் அளவுக்கு தேவன் சிரமம் எடுத்துக்கொண்டு போதித்தார் என்பதை அவர் எழுதுகிறார். இவைகளெல்லாம் கப்பர்நகூமிலே கலிலி பிராந்தியத்திலே நடக்கிறது. கலிலி பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய நூற்றுக்கு அதிபதி ஒருவர் வந்து இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதையும் அவரிடத்திலே தனது கோரிக்கையை வைப்பதையும் நாம் பார்க்கிறோம். 3ஆம் வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட போது இவர் ஒரு ரோமனாக இருந்திருக்க வேண்டும். அதாவது யூதர் அல்லாத புறஜாதியான், ரோம அரசாங்கத்திலே பணி செய்கிற உயர்ந்த அதிகாரி, 100 போர் சேவகர்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர். அவர் தமக்கு மிகவும் பிரியமான வேலைக்காரன் பலவீனமாய் இருக்கிறான், மரண தருவாயில் இருக்கிறான். ஒருவேளை அவனுக்காக இவர் பலவிதமான வழிமுறைகளிலே சுகம் கிடைப்பதற்காக போராடி இருக்க வேண்டும். அவைகள் எதுவுமே வாய்க்காத பட்சத்திலே இறுதியாக கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டவர் அவருடைய தனது வேலைக்காரனின் சுகத்திற்காக தனக்கு அறிமுகமான யூதர்களை எல்லாம், யூதர்களில் இருக்கக்கூடிய மூப்பர்களை எல்லாம் அனுப்பி வைக்கிறான். இவர் நூற்றுக்கு அதிபதி என்பதினாலும் கலிலி பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய கப்பர்நகூமுக்கு பொறுப்பாக இருக்கிறபடினாலும் யூதர்களிலும் முதன்மையானவர்கள், முக்கியமானவர்கள் இவரோட தொடர்பிலே இருந்திருக்க வேண்டும். அவர்கள் வந்து இந்த புறஜாதியனாகிய ரோமனுக்கு இந்த நூற்றுக்கு அதிபதியை குறித்தான நல்ல சாட்சிகளை சொல்லுவதை பார்க்கிறோம். இயேசுவிடத்திலே வந்து அவனுக்காக கருத்தாய் பரிந்து பேசினார்களாம். நீர் அவனுடைய கோரிக்கைக்கு தயவு வையும், அவன் அதற்கு பாத்திரனாய் இருக்கிறான். இது நாம் பிறருக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பது போல அழகாக அமைகிறது. ஒருவருக்காக ஒருவர் நாம் தேவனிடத்தில் பரிந்து பேசி ஜெபிக்க வேண்டும், அவர்களுடைய நற்குணங்களை வெளிப்படுத்தி நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை இது விளக்கப்படுத்துகிறது. இந்த நூற்றுக்கு அதிபதி இயல்பாகவே நல்ல மனிதர்களை நேசிக்கும் தன்மையுடையவனாய் இருந்திருக்கிறான். ரோமர்களும் யூதர்களும் எதிரியாய் இருப்பார்கள். ஆனால் இவனுடைய நேசம், அன்பு யூதர்களையே மயக்கும் அளவுக்கு இருந்திருக்கிறது என்று சொல்லலாம். நம்முடைய ஜனத்தை அதிகமாக நேசிக்கிறான், ஆதலால் நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாகுபாடு இல்லாதவனாக, அன்பு நிறைந்தவனாக, கீழ்ப்படிதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டானவனாக, அதே வேளையிலே தனக்கு தன்னுடைய அதிகாரத்தை சரியான முறையிலே பயன்படுத்தக்கூடியவனாக இருந்திருக்கிறார். ஒரு பதவியிலே அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எக்ஸாம்பிளான ஒரு செயல்பாட்டை இவர் உடையவராக காணப்படுகிறார். ஆதலால் தேவன் இந்த நூற்றுக்கு அதிபதியின் அறிக்கையை கேட்டு ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவை ஆச்சரியப்படுத்தக்கூடும் என்றால் அது அவரை குறித்து நாம் வைத்திருக்கும் விசுவாசமும் அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே சொல்லப்படுகிற அறிக்கையிடுதலும், கிறிஸ்துவை குறித்தான அறிக்கையிடுதலும் தான் முக்கியமானது. இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு ஒரு தெளிந்த புத்தி இருந்திருக்கிறது. நானும் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறேன், எனக்கு அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டிருக்கிற மனிதர்களும் உண்டு. ஒருவனை வா என்றால் வருகிறான், ஒருவனை போ என்றால் போகிறான், இதை செய் என்றால் அதை செய்கிறான் என்றால் தானும் அப்படி செயல்படுகிறேன். என் வேலைக்காரர்களுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக, மாதிரியாக, ரோல் மாடலாக வாழ்கிறேன் என்பதை அவன் இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுவதை பார்க்கும்போது எத்தனை உண்மையுள்ளவனாய் இருந்திருக்கிறான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். தேவன் இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லி இந்த தருணத்தை பயன்படுத்தி இஸ்ரவேலர்களுக்கு எப்படிப்பட்ட கீழ்ப்படுதலோடு சேர்ந்த அன்பின் விசுவாச அறிக்கை வேண்டும் என்பதை இந்த பகுதியிலே நமக்கு கற்றுத்தருகிறார். அதை அடுத்து விதவையின் மேல் எப்படி மனிதர்கள் மனமிறங்க வேண்டும் என்பதை பழைய ஏற்பாட்டிலே அவர் கற்பனையாக கொடுத்திருந்தாலும் அதை இங்கே சரியாக முறையிலே கிறிஸ்து செய்து காட்டுவதை 11ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பார்க்கிறோம். அந்த ஸ்திரீ மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிறதை கண்டு மனதுருகி கிட்டே வந்து பாடையை தொட்டு, அதாவது கணவனை இழந்த கைம்பெண்ணானவளுக்கு எப்படி மனிதர்கள் இறங்க வேண்டும், தாமே முன்வந்து எப்படி உதவி செய்ய வேண்டும், அவருடைய தேவை இன்னதென்று கைமாறு கருதாமல் அவர்களை ஏமாற்றாமல் அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை இது விளக்கப்படுத்துகிறது. அதோடு கூட மட்டுமல்லாமல் கணவனை இழந்த துணையற்றவர்களுக்கு தேவனே துணையாய் நிற்பார் என்பதையும் இதை விளக்கப்படுத்துகிறது. அன்பு, விசுவாசம், கீழ்ப்படிதல், உண்மைத்தன்மை இவைகளெல்லாம் சுகத்தை தந்தது. அதே வேளையிலே அன்பு, விசுவாசம், உண்மைத்தன்மை இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து உயிர்த்தெழுதலையும் உண்டாக்குகிறது. உயிர்த்தெழுதலுக்கு ஒரு முன் அடையாளமாக இந்த விதவையின் மகனுடைய உயிர்த்தெழுதல் ஒப்புமையாக இங்கே தேவன் செய்து காட்டுகிறார். இயேசு கிறிஸ்துவானவருக்கு தன்மேல் இருக்கிற அளவற்ற அதிகாரத்தை மக்கள் மத்தியிலே அவள் செயற்படுத்தி காட்டுகிறார். இந்த காரியங்களை எல்லாம் யோவானுடைய சீசர்கள் சிறையிலே இருக்கிற யோவானுக்கு அறிவித்தார்கள். இது எருசலேம் பகுதியாகிய யூத பிராந்தியத்திலே நடக்கிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் யூதாயா தேசத்திலே பணி செய்து கொண்டிருக்கிறார். யோவானின் சீசர்கள் 2 பேரை பிடித்து, நீர் அவர்களிடத்திலே போய் வருகிறவர் நீர்தானா, வேறொருவரை காத்திருக்க வேண்டுமா என்று ஸ்நானகன் கேட்டு அனுப்பினான். காரணம், அவன் சிறைச்சாலையிலே இருந்து மனம் வெதும்பி போனான். ஆதலால் இந்த பாடுகளும் இந்த கஷ்டங்களும் நான் அனுபவித்து கொண்டிருப்பது இந்த மேசியாவுக்குத்தானா?
அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று சொல்லி சந்தேகம் அவனுக்குள்ளாக உண்டாயிற்று. ஆதலால் இயேசு கிறிஸ்துவானவர் என்னிடத்தில் இடரலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லுவதை 23ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். யோவான் ஸ்நானகன் தீர்க்கதரிசிகளின் கடைசி தீர்க்கதரிசியாக வந்ததினாலே இயேசு கிறிஸ்துவை குறித்தான எசாயா தீர்க்கதரிசியிலே சொல்லப்பட்ட சம்பவங்கள் நடந்தேறுவதை செயல்படுத்தி அவர்களுடைய சீசர்கள் கண்ணார கண்டு உணர்ந்ததை அவர்களுக்கு சொல்லும்படியாக இயேசு கிறிஸ்துவானவர் தம்மோடு கூட அவர்களை 2-3 நாள் இருக்க வைத்து அவர்கள் கண்ணார இந்த அற்புதங்களெல்லாம் கண்டு சொல்லுவதற்காக அனுப்பி வைக்கிறார். இதை நீங்கள் 22ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே பல சோதனைகளிலே மேசியாவை, தேவனை மறுதளிக்கவோ சந்தேகப்படவோ சூழல் உண்டாகும். ஆனாலும் தேவன் நம்மை கைவிட மாட்டார். நமது சந்தேகங்களையும் நமது அறிக்கைகளையும் நமது அறியாமைகளையும் நாம் தேவனிடத்திலேயே கேட்போமானால் அவர் நமக்கு விளக்கப்படுத்தி நம்பிக்கையை திடப்படுத்துவார். வழுவாதபடிக்கு காக்கிறவர் என்று வேதம் நமக்கு வாக்கு கொடுக்கிறது. 24ஆம் வசனத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவானுடைய ஸ்நானகனுடைய விசுவாசத்தை ஸ்திரப்படுத்திவிட்டு மக்கள் அவனை தேடி 6 மாத காலமாய் அலைந்து கொண்டிருக்கிறதை கண்டு, நீங்கள் யாரை தேடி கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் எதை தேடி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் எவ்வளவு மகிமை மிக்கவன், மேன்மையானவன், உயர்ந்தவன் என்பதை சுட்டிக்காட்டி போதிக்கிறார். வனாந்தரத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த யோவான் ஸ்நானகனை அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கும் பெரிய தீர்க்கதரிசி ஒருவனும் இல்லை என்றும் அவனே தீர்க்கதரிசிகளில் நிறைவானவன் என்றும் சொல்லி, பரலோக ராஜ்யம் அதைவிட பெரியது, அவன் அங்கே சிறியவனாய் காணப்படலாம், பரலோக ராஜ்யத்திலே சிறியவன் என்பவன் யோவான் ஸ்நானகனை காட்டிலும் பெரியவன் என்று சொல்லப்படும் என்றால் பரலோக ராஜ்யம் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது, மனித நற்குணங்களுக்கு அப்பாற்பட்டது, சுயநீதிக்கு அப்பாற்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இன்றும் வேத வசனம் நம் மத்தியிலே பிரசங்கிக்கப்படுகிறது. நாம் கேட்டு அதை ஞானஸ்தானம் பெற்று அறிக்கையிட்டோமானால் தேவன் நம்மை நீதிமானாய் ஆக்குகிற நீதிபரராய் இருக்கிறார். பரிசேயர், சதுசேயர்கள், நியாயசாஸ்திரிகளைப் போல தேவனுடைய போதனைகளை தள்ளிவிட்டோமானால் நியாயத்தீர்ப்புக்கு ஒப்பாவோம் என்பதை மீண்டும் தேவன் இங்கே பதிவு செய்கிறார். இப்படி தேவ வசனத்தை தள்ளி விடுபவர்களை நான் யாருக்கு ஒப்பிடுவேன்? குறை சொல்லுகிறவர்களுக்கு ஒப்பிடுவேன். ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கான வேலை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரவர்கள் அந்தந்த வேலையை ஒரு டீமோடு இணைந்து செய்ய வேண்டும், ஒரு ஒருங்கிணைப்பாக செய்ய வேண்டும்.
ஆனால் யாருமே ரிசல்ட் ஓரியன்டா அந்த வேலையை செய்யாமல் பிறரை குறை சொல்லுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். யோவான் ஸ்நானகன் சாதாரண மனிதனைப் போல புசியாதவனும் குடியாதவனுமாய் வந்தான், அவனை பிசாசு பிடித்திருக்கிறவன் என்றார்கள். நானோ போஜனம் பண்ணுகிறவனாகவும் பானம் பண்ணுகிறவனாகவும் இருக்கிறேன், என்னை ஆயக்காரருக்கு சிநேகிதர் என்கிறார்கள். இப்படி பிறர் மேல் குற்றம் சாட்டி தங்களையும் கெடுத்துக் கொள்கிறார்கள். இதை நாம் அதிகமாக கிறிஸ்தவ மார்க்கத்தை பின்பற்றுகிற மக்கள் மத்தியிலும் காணலாம். பிறரை, பிறருடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தை குறை கண்டு அவர்கள் இப்படி பண்ணுகிறார்கள் அப்படி பண்ணுகிறார்கள் என்று சொல்லி தங்களை தாங்களே உற்று நோக்க மறந்து விடுகிறதை நாம் காண்கிறோம். ஒரு அழகான சம்பவம் தான் அடுத்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தங்களை சுயநீதி உள்ளவர்களாகவும் பிறரை குறை சொல்லி அவர்களாலே இந்த காரியம் கெட்டுவிட்டது என்று சொல்லக்கூடிய அநேக சந்ததியர் பிறர் மேல் குறை சொல்லி சுற்றித் திரிகிறதை தேவன் சுட்டிக்காட்டி, அவர் ஒரு பரிசேயனுடைய வீட்டிலே போஜனம் பண்ணும்போது பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே ஒரு ஸ்திரீயானவள் வந்து அவரை அபிஷேகம் பண்ணுகிறாள். விருந்துக்கு அழைத்திருந்த மனிதனோ அந்த ஸ்திரீ பாவஸ்திரீ என்று கண்டு கிறிஸ்துவையும் சந்தேகப்பட்டு, இவர் உண்மையிலே தீர்க்கதரிசியானால் இவள் யாரென்று அறிவார் என்று சந்தேக கண்களோட பார்க்கிறான். மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தின்படி இந்த பரிசேயன் குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை பெற்றவன், அதனால் நன்றி உபச்சார கூட்டம் வைத்திருக்கிறான். ஆனால் முழுமையாய் தேவனை அவன் விசுவாசிக்கவில்லை, நம்பவில்லை, அன்பு கூறவில்லை. இந்த ஸ்திரீயோ மிகுந்த பாவம் செய்திருந்தாலும் பாவத்தினாலே குற்ற மனசாட்சி குத்தப்பட்டு திருப்தியின்மையும் விரக்தியுமாய் நிறைந்தவளாய் அன்புக்காக ஏங்கி தேவனிடத்திலே சகலத்தையும் ஒப்பு கொடுத்தாள். ஆதலால் தன்னிடத்தில் இருக்கிற விலை மதிப்பற்ற சகல வஸ்துகளிலும் பொருட்களிலும் மிகுந்த உச்சிதமான பொருளை எடுத்து கொண்டு வந்து தேவனுக்கு அர்ப்பணிக்கிறாள். தன்னையே அர்ப்பணிக்கும் விதமாக அவள் தன் கண்ணீரினால் கழுவி கால்களை துடைத்து இப்படியெல்லாம் தேவனுக்கு தனது மகிமையை செலுத்தினாள் என்று பார்க்கிறோம். இவைகள் அனைத்தும் மன எண்ண அலைகளிலே ஓடிக்கொண்டிருக்கிற காரியம். ஸ்திரீயானவள் மன்னிப்பு கேட்பதும், சீமோன் சந்தேகப்படுவதும், இயேசு கிறிஸ்துவானவர் உணர்ந்து கொள்வதும் இதெல்லாம் எண்ண அலைகளாலே நடக்கிறது. ஆண்டவராகிய தேவன் தனக்கு ஒரு டவுட் இருப்பது போலவும் அதை சமாளிப்ப அதை கேட்டு புரிந்து கொள்வதற்காக டிஸ்கஷன் பண்ணுவது போலவும் சீமோனிடத்திலே பேசுகிறார். சீமோனே, எனக்கு ஒரு காரியம் உன்னிடத்திலே சொல்ல வேண்டும் என்று அவன் கேட்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறான். நாமும் அநேக காரியங்களை சொல்லும்போது நேரடியாக அவர்களை தாக்கி பேசுவது போல சொல்லாமல் அவர்கள் அதை செவி கொடுத்து கேட்டு சிந்திக்கும் வண்ணமாக அவர்கள் செவித்திறனோடு சேர்ந்த அவங்களுடைய எண்ண அலைகளுக்குள்ளாக புகுந்து போவது போல காரியங்களை சொல்லும்போது அவர்கள் சிந்திப்பதற்கு அது வாய்ப்பாய் அமையும். தேவன் அப்படித்தான் ஒரு உதவி கேட்பது போல ஒரு சம்பவத்தை சொல்லி சிந்திக்க வைத்தார். ஆதலால் சீமோன் அதை நிதானமாக நிதானித்து சரியான பதிலை சொன்னான். அதிக அன்பாய் இருக்கிறவனே என்று நினைக்கிறேன் என்று சரியான பதிலை சொன்னான். ஆதலால் கிறிஸ்து அவன் வாயிலிருந்து அந்த சரியான பதிலை எடுத்துவிட்டு, நீ சரியாய் சொன்னாய், உனக்கு நீ நினைக்கிறாய் இவள் அதிகம் பாவம் செய்தாள் என்று சொல்லி, ஆனால் உனக்கும் அவளுக்கும் நான் ஒரே விதமான மன்னிப்பை தான் தந்தேன். ஆனால் அவளோ தனது மனம் மிக வெதும்பி இருந்தபடினாலே என்னுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொண்டாள். ஆதலால் அவர் முழுமையான அன்பை பெற்றுக்கொண்டாள். அவள் என்னுடைய முழுமையான அன்பை பெற்றுக்கொண்டதினாலே என்னை அதிகமாய் அன்பு கூர்ந்தாள். நான் கிறிஸ்து எல்லோருக்கும் கொடுக்கப்படுவதற்காக எல்லோருக்கும் வேண்டும். ஆனால் நீ எந்த அளவு என்னை ஏற்றுக்கொள்கிறாயோ அந்த அளவு அன்பு உன்னிலும் என்னிலும் பெருகும் என்பதை இங்கே விளக்கப்படுத்துகிறார். அவன் தன்மேல் வைத்த அன்பை இங்கே கம்பேர் பண்ணி ஒப்புமைப்படுத்தி அவளுடைய அன்போடு சொல்லி அவளை அவமானப்படுகிற, வேதனைப்படுகிற, அலட்சியப்படுத்தப்பட்ட அந்த பெண்ணை தேவன் அன்பு கூர்ந்து, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே, எவனுக்கு கொஞ்சம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் கொஞ்சம் அன்பு கூறுவான் என்று சொல்லி அவளை நோக்கி, எல்லா மனிதர்களுக்கு முன்பாகவும் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, சமாதானத்தோடே போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று மூன்று விதமான ஆசீர்வாதங்களை, ஆவி, ஆத்துமா, சரீரத்திற்கு உண்டான ஆசீர்வாதங்களை சொல்லி அனுப்பி வைக்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு சமூகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு பாவியா இருந்தாலும் கிறிஸ்து அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு பாவம் செய்தாலும் ஓராயிரம் பாவம் செய்தாலும் பாவி பாவிதான். கிறிஸ்து எனக்கு வேண்டும் என்று சொல்லி முழுமையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டும். சீமோனை போல தனது சரீர சுகத்திற்காகவோ பெருமைக்காகவோ தன் வீட்டிலே குரு வந்திருக்கிறார் என்று காட்டிக்கொள்வதற்காகவோ ஒரு பார்ஷியல் நன்றியாக ஒரு குறிப்பிட்ட அளவு நன்றி செலுத்துவதற்கான போஜனமோ அதை தேவன் விரும்பவில்லை. முழுமையான அன்பை தேவன் விரும்புகிறார். அநேகர் இந்த சம்பவத்தை வைத்து கொண்டு யார் கிறிஸ்து மீது அதிக அன்பாக இருக்கிறாங்கன்னா அவங்க ரொம்ப பெரிய பாவியாக இருப்பாங்க, நாங்கள் கொஞ்சம் தான் பாவியம் செஞ்சோம், அதனால நாங்கள் அவ்வளவா அன்பு கூறலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. பிசாசு எப்படியெல்லாம் ட்விஸ்ட் பண்ணி கொண்டு போவான் தெரியுமா? இதையெல்லாம் சுயநீதியின் எண்ணங்கள். பிணியாளிக்கு வைத்தியன் வேண்டுவதே அல்லாமல் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? அதை போல சுகமாக்கப்படாத மனிதர்கள். ஆதலால் இப்படிப்பட்ட சுயநீதியான காரியங்களிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். தாவீதை போல நான் என் துர்க்குணத்திலே உருவானேன் என்று சொல்லி தேவனிடத்திலே ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த அத்தியாயத்திலே நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தையும் இயேசு கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுதலின் அடையாளமாய் இருக்கிறார் என்பதையும் தனது சீசர்களின் யோவான் ஸ்நானகனின் சந்தேகம் ஏற்பட்டாலும் தேவன் கடைசி வரை அவர்களை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார் என்றும், இந்த உலக வாழ்க்கையிலே கிறிஸ்துவை முதன்மைப்படுத்தி அவருக்கான கனத்தை நாம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி பாவிகளாகிய நாம் தேவனோடு ஒப்புரவாகவும் தேவன் மேலே அதிக அன்பு செலுத்துவதற்கு அடையாளமாகவும் பிறரை நியாயந்தீர்க்காமல் நாம் தேவனோடு ஒப்புரவாக வேண்டிய அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட கிரியைகளை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லியும் கிறிஸ்துவின் முழுமையான சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். தேவன் தாமே இந்த வேத வசனங்களை நமக்கு ஆழமான சத்தியங்களை கற்றுத்தருவாராக. ஆமென்.